நம்ம இப்போ pillaiyarpatti யில் இருக்கிற Karpaga Vinayagar ஆலயத்தில் இருக்கோம். ரொம்ப அற்புதமான ரம்மியமான சூழல்ல உள்ள ஒரு பிள்ளையார் கோயில் இதுன்னு சொல்லலாம். இந்த கோவிலுக்குள்ள தல வரலாறை படித்தோம் அப்படின்னா நிறைய நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு தெரிய வருது. ஒன்பது நகரத்தார் கோயில்களில் ஒன்று தான் இந்த pillaiyarpatti கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே உள்ள பிள்ளையாருக்கு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, இங்கே உள்ள பிள்ளையாருக்கு இரண்டு கைகள் உண்டு. மற்ற பிள்ளையார்களுக்கெல்லாம் நம்ம பாட்டே படிச்சிருப்போம், ஐந்து கரத்தரை அப்படின்னு தான் பாட்டு படிச்சிருப்போம். இரண்டு கரங்கள் கொண்ட Vinayagar உலகத்திலேயே ரெண்டே ரெண்டு இடத்துல தான் இருக்காங்க. ஒன்று நம்ம ஊர் இங்கே pillaiyarpatti யில் இருக்காங்க, இன்னொருத்தர் ஆப்கானிஸ்தான்ல இருக்காரு. ஆப்கானிஸ்தான்ல இருக்கிற அந்த Vinayagar நின்ற கோலத்துல பிற்கால ஆபரணங்களோட இருக்கிறாரு. ஆனா இங்க இருக்கிற Vinayagar தான் உலகத்தின் முதல் Vinayagar வடிவம் அப்படின்னு நம்பலாம். அந்த அளவுக்கு கல்வெட்டுகள் இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப இதை pillaiyarpatti ன்னு சொல்றாங்களா, இந்த pillaiyarpatti க்கு பழங்கால பேரே ஒரு நாலு பேர் சொல்றாங்க. ஆஹ் எக்காட்டூர், திருவிங்கைக்குடி, மருதங்குடி, ராஜநாராயணபுரம் ஆகிய பெயர்களே இந்த ஊரின் பழங்கால பெயர்களாக குறிக்கப்பட்டுள்ளன. எதுல குறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஒரு பதினாலு கல்வெட்டுல குறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த விநாயகரோட உருவத்தை பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே பிள்ளையார் என்ன வச்சிருப்பாரு அப்படின்னா கையில கொழுக்கட்டை வச்சிருப்பாரு, மோதகம்னு சொல்லுவோம்ல அதுதான் வச்சிருப்பாரு. அப்படித்தான் நமக்கு பிள்ளையார தெரியும். ஆனா இங்க இந்த pillaiyarpatti கோயில்ல உள்ள Karpaga Vinayagar கையில சிவலிங்கம் வச்சிருக்காரு. வலது கையில சிவலிங்கத்தோட ஞான தவம் புரிந்த நிலையில இந்த Vinayagar இருக்கிறதுனால அவர்கிட்ட என்ன கேட்டாலும் புத்தி, நல்ல புத்தியும் சரி, வாழ்க்கையில சித்தியும் சரி, புத்தி சித்தி ரெண்டையும் அருளி செய்பவரா இங்க உள்ள Vinayagar இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த Vinayagar சிற்பத்தை வடிவமைச்ச அந்த சிற்பி பக்கத்திலேயே விநாயகரோட பக்கத்திலேயே அவரோட கையெழுத்து இட்டிருக்காரு. அவர் பேரு என்னவா இருக்கு அப்படின்னா எக்காட்டூர் கோன் பரணன் பெருந்தச்சன் என்ற அவரது கையெழுத்து கிமு நான்காம் நூற்றாண்டு முதல் ஐந்தாம் நூற்றாண்டு வரை புழக்கத்தில் இருந்த தமிழ் வரி வடிவ எழுத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்க விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமா கொண்டாடப்பட்டிருக்கு. இது ஒரு குடைவரை கோயில், பாண்டியர்கள் காலத்துல கட்டப்பட்டது. இப்படி பழங்கால கோவில்ல நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய மகிழ்ச்சி தான். கற்பக மரத்திட்ட போய் நீங்க என்ன கேட்டாலும் தருமா, அது மாதிரி என்ன வரம் கேட்டாலும் இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு அள்ளி தருவாரா இந்த Vinayagar. அதனால இந்த விநாயகருக்கு Karpaga Vinayagar அப்படிங்கிறது பேரு. அந்த கற்பக விநாயகரின் அருள் உங்க எல்லாருக்கும் இருக்கட்டும். நன்றி.